அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, உங்களுக்கு இருக்கு, உடனே தொடர்பு கொள்ளுங்க. Creatinine level one point two நார்மல்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு கிரியேட்டினைன் லெவல் ஒன் இருந்தாலே நமக்கு இன் ஃபியூச்சர் விரைவில் கிட்னி பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற உஷார் நிலையில இருக்க. அதே போல் நேற்றைய நிகழ்ச்சியில் சொன்னோம் என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு. அதில் எந்த அறிகுறிகள் காணப்பட்டாலும் உடனே நீங்கள் மருத்துவரை அணுகி நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்துருங்க, ஸ்கேன் பண்ணிடுங்க. அப்போ கிட்னியின் சுருக்கம் கூட உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வச்சு தான் கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது. சரி, இது வந்து முடிந்த அளவு டயாலிசிஸ் போகாமல் தடுக்க முடியும். ஆரம்பத்திலேயே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால், அதாவது லைஃப் லாங் டயாலிசிஸே போகாமல் உங்களால் கடைப்பிடிக்க முடிந்தால் நிச்சயமாக டயாலிசிஸ் இல்லாமல் வாழ முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெகுலராக செக் பண்ணுறீங்க. இப்போ one point two or one point nine இல்லை டூ இருக்குது, உடனே வாங்க. எல்லாரும் பத்து பதினஞ்சு கிரியேட்டினைன் லெவல் அவ்வளோ போன பிறகு எனக்கு வித்தவுட் டயாலிசிஸ் எனக்கு பார்க்க முடியுமானா எப்படிங்க பார்க்குறது? இதில் அந்த மனிதனோட உடல் நிலை நம்ம பார்க்கணும். என்ன மோசமான நிலைகள் ஏற்பட தெரியுமா? கிரியேட்டினைன் ஒரு சிக்ஸ் செவனுக்கே உடம்பு தாங்கிறது இல்லை. ஆனால் அறிகுறிகள் ரொம்ப மோசமாக இருக்கும். சிலருக்கு டூ த்ரீலே ரொம்ப மோசமான அறிகுறிகள் காணப்படும். அப்போ உடனே டாக்டர் என்ன சொல்லுவாங்க, இம்மிடியேட்டு டயாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லவா, உங்கள் கூடவோ இல்லை உங்களுக்கோ இது நடந்திருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம். திடீர்னு ஆஃபீஸில் மயங்கி விழுந்துட்டார், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம், உடனே பிபி செக் பண்ணாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, இம்மீடியட்டாக டயாலிசிஸ் பண்ணோன்னு சொன்னாங்க அப்படின்னு எவ்வளோ பேர் கேள்விப்பட்டிருக்குங்க. நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கு. காரணம், இவர் பிபி இருந்திருக்கோம், அவருக்கு தெரியாது. இல்லை பிபி இருந்திருக்கோம், இர்ரெகுலர் ட்ரீட்மெண்ட். இல்லை சுகர் இருந்திருக்கோம், இர்ரெகுலர் ட்ரீட்மெண்ட், சரியாக கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் எமர்ஜென்சியில் நீங்கள் போயிட்டு ஒன்ஸ் டயாலிசிஸ்ன்னு தொடங்கிட்டா நிப்பாட்ட முடியாது. அதனால் கவனமாக இருக்க. அப்போது இந்த கிரியேட்டினைன் லெவல் எப்போ உங்களுக்கு ஆரம்ப நிலையிலே பிரச்சனைன்னு தெரிய ஆரம்பிக்குதோ அப்பத்துலேருந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் முதல்ல அதிகமாகிறதை தடுக்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் படிப்படியாக குறையிறத கொடுக்குறோம். இப்போ அந்த மாதிரி பேஷண்ட் நிறைய இருக்காங்க. அறுபது வயது கடந்தவங்க, எழுபது வயது, எண்பது வயது நோயாளிக்கெல்லாம், அவ்வளோ வயது நோயாளிக்கெல்லாம் அருமையாக டயட் ஃபாலோ பண்ணி மெடிசன்ஸ் எங்களோட ட்ரீட்மெண்ட்டில் கண்ட்ரோலில் இருக்காங்க.
இதே நீங்கள் அதிகமாக ஆயிடுச்சு, இப்போ எப்போ வர்ற ரிப்போர்ட்லாம் பார்க்குறோம், பயங்கரமாக இருக்குது, மூச்சு திணறல், வாந்தி, நடக்க முடியாது, பேச முடியாது, யூரினே போல, எங்களுக்கு டயாலிசிஸ் இல்லாமல் காப்பாற்ற முடியுமான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? யூரின் போலன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக டயாலிசிஸ் பண்ணணும், வேற வழியே கிடையாது. அதற்கு தள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. அப்போ டயட்டில் அவங்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணணும்? மெயினாக
பொதுவாகவே வந்து ஆஹ் பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த மாதிரி குரோனிக் கிட்னி டிசீஸ் நோக்கி போகுது கிட்னிஸ் அப்படின்னாலே அதுக்கான காரணத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிடணும். ஹை பிளட் ப்ரெஷரா இல்ல டயபெட்டிக்கா, அதை கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். வாரத்துல வந்து பாருங்க மூணு நாள் சுரக்கா சிறுபருப்பு போட்டு கூட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பார்லி கஞ்சி, பார்லி கஞ்சி அப்படின்றது சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு கஞ்சி வச்சு குடிக்கணும். இது வந்து ஒரு பெஸ்ட் ரெமடியா இருக்கும். அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரகாலஸ் அப்படின்ற ஒரு ரூட் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை, ஆன்லைன்ல தான் வாங்கணும். அதை வாங்கி அதனோட ஆஸ்ட்ரகாலஸ் பவுடர் இருக்கு. அந்த ஆஸ்ட்ரகாலஸ் பவுடரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் டெய்லி எடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கக்கூடியது மூக்கரட்டை கீரை. இந்த மூக்கரட்டை கீரை கூட்டு கடைஞ்சி சாப்பிடும் போது ரீனல் பெத்தாலஜில இது மட்டுமே ஃபாலோ பண்ணா இது வந்து செட்டில் ஆகாது. கூட மெடிகேஷன்ஸும் எடுக்கணும். மருத்துவ முறைகளும் சேர்ந்து நம்ம வாழ்வியல் முறை மாற்றங்களையும் நம்ம ஏற்படுத்தி உணவியல் மாற்றங்களையும் ஏற்படுத்தும் போது நல்ல ஒரு பாலியேஷன் அப்படின்றது கிடைக்குங்க.
இப்போ கிட்னி பேஷண்ட்க்கு வாட்டர் எவ்வளோ குடிக்கணும்?
அவங்களோட கிட்னினோட ஒரு ஸ்டேஜை பொறுத்து அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கிட்னி வந்து செயல்படுது அப்படின்னா ரெண்டு லிட்டர் வரைக்கும் குடிக்கலாம். ரொம்ப வந்து பாருங்க ரீனல் ஃபெயிலியர் அட்வான்ஸா நோக்கி போகுது அப்படின்னா ஒரு லிட்டர் ஒன்னே கால் லிட்டர், அது சாம்பார் ரசம் எல்லாமே சேர்த்து ஒரு லிட்டர் ஒன்னே கால் லிட்டர் கிட்ட நம்ம வந்து எடுத்துக்கணும்.
அதாவது உங்களோட கிரியேட்டினின் லெவல் பொறுத்து தான் நம்ம எல்லாமே சொல்ல முடியும்.
ஆ பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ம்
அதனால உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு லேசாக உப்பு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ.
நீங்கள் தான் உஷாராக இது கிட்னி ப்ராப்ளம் அப்படிங்கிற விழிப்பு நிலையில் அதுக்கு வேண்டியான கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. கேட்டு கவனமாக இருந்தால் நிச்சயமாக முடித்தளவு டயாலிசிஸ் இல்லாமல் பாதுகாக்கும் வழிமுறைகள் நிறைய இருக்கு. என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.